தவெக தமிழக வெற்றி கழகம் அப்படி வைக்கிறதுக்கு பதிலா தற்கூரிகள் வெற்றி கழகம்.
What bro, it's very wrong bro.
ஏன்னா ஒரு பொண்ணு, அதாவது என்ன சொல்றேன்னா, ஒரு பொண்ணு இப்ப காலேஜ் முடிச்சிருக்கோம் போல இருக்கு. அவங்க வீட்டுல எப்படி வளர்க்குறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல.
தம்பி comedy வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு comedy பண்ணாத.
புத்திமதி சொல்லி கொடுக்குறாங்களா, என்னென்ன பேசணும்னு சொல்லிட்டு சொல்றாங்களா, எதுவுமே தெரியல.
அளவுக்கு நாட்டாம எங்க ஊர்க்காரங்களை கைக்குள்ள போட்டு வச்சிருக்காரு சாமி.
அதுக்கெல்லாம் கன்றி பொருட்டுங்க, இதெல்லாம் என்ன சொன்னாலும் திருந்தாதுங்க.
எனக்கு நான் சொல்றதை விட அந்த வீடியோ ஒரே நிமிஷம் நீங்க பாத்துட்டு வாங்களேன்.
சென்னையில பஸ் ஸ்டாண்டு அவங்க அப்பா கலைஞர் கருணாநிதியுடைய பேரு. சரி, அது கூட இளவு. 5 முறை பேசி பேசி நாட்டாண்டு முதலமைச்சரா இருந்து தொலைச்சிட்டாரு. பேரை வைக்கிறீங்க, பரவாயில்ல.
நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய பாட்டி அஞ்சுகம் அம்மாளுடைய பெயரை பேருந்து நிலையத்திற்கு வைத்துள்ளனர்.
இப்ப நாங்க என்ன கேட்கிறோம்? அஞ்சுகம் அம்மாள் கலைஞர் கருணாநிதியை பெற்றெடுத்த சோதனையை தவிர செய்த சாதனை என்ன?
இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, அஞ்சுகம் அம்மாள் கலைஞர் கருணாநிதியை பெற்றெடுத்த சோதனையை தவிர செய்த சாதனை என்ன என்பதுதான் என்னுடைய கேள்வியாக உள்ளது.
நாளை ஒருவேளை ஸ்டாலினுக்கு பின்பாக உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக வந்தால், வரப்போறது இல்லை, வந்தால் உங்களைப் போலவே உதயநிதி ஸ்டாலினும் தன்னுடைய பாட்டி பெயரை பஸ் ஸ்டாண்டுக்கு வைப்பதாக முடிவெடுத்தால் எந்த பாட்டியினுடைய பெயரை பஸ் ஸ்டாண்டுக்கு வைப்பது? எந்த பாட்டி பெயரை வைக்கிறது? எத்தனை பாட்டி பெயரை வைக்கிறது?
அப்படியெல்லாம் பேசக்கூடாதுடா.
சாதா காக்காய சொன்னா அண்டங்காக்காய்க்கு கோவம் வர்றத பாரு.
பார்த்திருப்பீங்க. இது ரெண்டுத்துல என்ன தெரியுது உங்களுக்கு? அதாவது அவர் பேசுன அப்படியே என்ன சொல்லுவாங்க, அச்சு அசராம அப்படியே பேசி வச்சிருக்குது இந்த ஒரு பொண்ணு.
மகிழ்ச்சி.
அப்படியே எப்படி பேசிருக்குன்னா, தன்னை தானே ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சாளர் நினைச்சுக்கின்னு அப்படியே அவன் ஒரு பேசின ஒரு பேச்சை அப்படியே டிப்பி காப்பி அடிச்சு அப்படியே ஒப்பிக்கிறது.
ஏண்டா சனியனே, இந்த கர்மத்தை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியாக்கா? ஆளும் முகரையும் பாரு.
அதாவது அசல் மாறாமங்க அப்படியே ஒரிஜினலாவே வந்து பேசுறது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சுத்தி ஒரு 25 பேர் வந்து கை தட்டுறாங்க.
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
அந்த கட்சியில இருக்கிற பெரிய பெரிய நிர்வாகிகளா இருக்காங்க பாருங்க, அவங்க எப்பாற்பட்ட ஒரு முட்டா பசங்கன்னு தெரியாது. அவங்க எல்லாம் வந்து எப்படி இந்த கட்சியில கரெக்டான கட்சியை சேர்ந்திருக்கிறானுங்க.
எனக்கு லீவு ஒண்ணு முதலாளி, எனக்கு 2 நாள் லீவு கொடுத்துரு அப்படின்னதுக்கு, இல்ல இல்ல அப்படின்னா நீ பண்ணினா உனக்கு போனஸ் கொடுக்க மாட்டேன், வேலையை விட்டு எடுத்துருவேன். நீ வேலையை விட்டு எடுத்தான்னா நீ போனஸ் கொடுத்தானா என் தலைவன் தளபதி.
அடங்கொம்மால, ஏண்டா பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க.
சிங்கப்பெண்ணு, ஏன்னா சிங்கப்பெண்ணு பேசுற பேச்சாடா இது? இதெல்லாம் கூட்டுன்னு போயிட்டு எங்கன்னா சொல்லி கொடுங்கடா, இல்ல சீர்திருத்த பள்ளியில எங்கன்னா சேருங்க.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
வந்து நல்ல வார்த்தைகள் பத்தி பேசுவோம். என்னதான் கோபமா இருந்தாலும் மத்தவங்க பத்தி தவறா பேச மாட்டோம். அதெல்லாம் அந்த மாதிரி எங்க குடும்பத்துல அந்த மாதிரி இல்ல.
கடையில பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏண்டா
இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்.
இது இப்பவே அப்படி பேசுது, என்ன பண்றது? அவங்க கட்சி தலைவரும் வந்து பார்த்துதான் இருப்பாரு, ஆஹா அருமையான பேச்சாளராக இருக்கிறாரு, உங்களை தான் மேடையில ஏத்தி நாங்க பேச வைக்கணும்.
ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம், பாத்துக்கலாம்.
இங்க இருக்கிறவன் அப்படியே வந்துட்டான், இங்க இருக்கிற வந்தவன் அப்படியே வந்து போட்டு காட்டியிருப்பான், இது மாதிரி பேசுன்னு சொல்லிட்டு அப்படியே பேசுறது. இதுல வேற பேசிட்டு அந்த அம்மா கை தட்டின உடனே மூஞ்சி ரியாக்ஷன், ஐயோ டென்ஷன் ஆகுதுங்க, முடியல என்னால.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ சாவும்ல செத்த பையல.
ஏதாச்சும் ஒரு சரி பேசுறீங்க, இந்த மாதிரி ஆளுங்கட்சி மேல ஒண்ணு குற்றம் சொல்றீங்களா, ரைட் ஓகே குற்றம் சொல்றீங்க, அதுக்கு தகுந்த ஆதாரத்தோட பேசணும். ஆனா வந்து என்ன சொல்றேன், அதாவது செஞ்சியில வந்து இந்த மாதிரி வந்து அஞ்சுகம்மாள் பேரை வச்சுட்டாங்களாம்.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு.
அதனால வந்து எப்படி வந்து அவங்க பேரை வைப்பாங்க, இவருக்கு எத்தனை பாட்டி? அப்ப கலைஞர் வந்து என்ன பண்ணாரு, ஒரு சோதனை தான் பண்ணியிருக்காரு, எந்த டெவலப்மெண்ட்டுமே இல்லை. அப்ப என்ன பண்ணணும், இவங்கெல்லாம் வந்து யார் யாரெல்லாம் கலைஞர் எதுவுமே செய்யலைன்னு சொல்லிட்டு சொல்றாங்களோ அவங்க நான் சொல்றதெல்லாம் செய்யணும்.
எனக்கு எதுக்கு பாராட்டு விழா? நான் அப்படி என்ன செஞ்சிட்டேன்?
உடனடியா போயிட்டு வீட்டுல குழாயில தண்ணி வருது பாரு, அதெல்லாம் ஒச்சி போடணும், யூஸ் பண்ணக்கூடாது, வெளில ரோட்ல நடக்கக்கூடாது, மேம்பாலம் மேல ஏறக்கூடாது, பஸ்ல போகக்கூடாது, நீ படிச்சுட்டு வேலையில சேரக்கூடாது.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
இது எல்லாமே எடுத்து வந்தது யாரு? இன்டர்நேஷனல் லெவல்ல, நீ இன்டர்நேஷனல் லெவல்ல படிக்கிறியா, அதுக்கேத்த உனக்கு கம்பெனி சென்னையில இருக்கு. அது காரணம் யாரு? உருவாக்குறது யாரு நினைச்சிட்டு இருக்கீங்க? கொண்டு வந்தது யாரு? கலைஞர் தானே.
நண்பா ஓ நண்பா, என் காதென்ன கூதியா இப்படி ஓத்து விட்டு போகிறாயே.
மெட்ரோ கனெக்ஷன் கொடுத்தது யாரு? கலைஞர் தானே. எல்லாம் கொண்டு வந்தது கலைஞர். தமிழ்நாடு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா எதுக்கு காரணம் யாரு? கலைஞர் தான்.
ரொம்ப திட்டவும் முடியல, ஒரு அளவுக்கு மேல வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டோமோன்னு வேற பயமா இருக்கு.
நான் கலைஞர் என்ன பண்றத பட்டி கலைஞர் கூட எல்லாம் உன்னால சேர்க்க கூடாது. என்ன பண்றது, இந்த மாதிரி தற்கூரிங்க பேசுறதுனால நாம வந்து பேசிட்டு இருக்கோம்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
அந்த பத்திரிகையாளர் யாரோ ஒருத்தர் குரல் எழுப்பிடணும், என்னப்பா பேசிட்டு இருக்க, உங்க அறிவு இல்ல, படிச்ச பொண்ணு தானே நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். அதுல கேட்க விட்டாங்க. நானும் தான் கண்டிப்பா கேட்டிருப்பேன்.
புடிங்கிருப்ப போட, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு வா, போ.
நீங்க என்ன, உங்களுக்கு என்ன தெரியும்? விஜய் பண்ண சாதனைகள் புக் இருக்கா? இல்ல வந்து ஒரு ஓப்பனா வந்து பேசுங்க, மைக்ல வந்து பேசுங்க, விஜய் இவ்வளவு பண்ணிருக்காரு லைனா சொல்லுங்க பாக்கலாம். ஆல்ரெடி பண்ண கலைஞர் பண்ண சாதனைகளை பத்தி புத்தகம் வெளியாக இருக்கு. ஒண்ணு சொல்லவா, இந்தியாலே சொல்றேன் கேளுங்க, இந்தியாவிலேயே ஒரு நிர்வாகத்தை வந்து சரியா மெயின்டைன் பண்றவர் கலைஞர் தான்.
இப்ப தொடர்ந்து பாத்தீங்கன்னா அவர் மகன் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பண்ணிட்டு இருக்காரு.
ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு வச்சுக்கிறாரு.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம தான் வந்து வெளில போறீங்க, வரீங்க, படிக்கிறீங்க, காலேஜுக்கு போறீங்க, நைட்டு நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போறீங்க, எல்லாம் போயிட்டு இருக்கீங்களா?
रुको जरा, सबर करो.
எல்லா இடங்களுமே அநீதி. பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளை அனுப்ப முடியாது. அது ஒரு பையன் தொந்தரவு பண்ணல, வாத்தியாரே தொந்தரவு பண்றாரு. தானியில பயணம் பண்ண முடியாது, தொடர் வண்டியில பயணம் பண்ண முடியாது, கல்லூரிக்கு போக முடியாது, பல்கலைக்கழக வளாகத்தில் படிக்க முடியாது, எல்லாமே பிரச்சனை. இதுதான் உங்க நிலைமை, இதுதான் உங்க நிலைமை.
பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றதே ஃபர்ஸ்ட் முட்டாள்தனம். ஏன்னா நாங்க வந்து எல்லாருமே இது வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கோம். நைட்ல வந்து ஒரு 1 o'clockலாம் எங்களால தனியா வெளியில போயிட்டு வர முடியுது. பயங்கர சேஃபா தான் இருக்கும்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
இரவு நேரத்தில் பெண்கள் குடும்பமாக சென்றபோது காரை வழிமறித்து திமுக கட்சி கொடி கட்டப்பட்ட காரில் வந்த இளைஞர்கள் சிலர் காரின் கதவை அடித்து மிரட்டும் காட்சிகளும் அவர்களிடமிருந்து தப்பிச் செல்லும் பெண்களை பின்னால் நீண்ட தூரம் துரத்தும் வீடியோ காட்சிகளும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சாலையில பயணிச்சு கிழக்கு கடற்கரை சாலையில வர்றதுல உன் கட்சியை கொடியை கட்டிட்டு குறுக்காட்டி நின்னு பிள்ளைகளை தொந்தரவு பண்றான். கேட்டா வண்டி வந்து இடிச்சிருச்சு, அதனால திரட்டி போனான்னு போய் சொல்லிட்டு இருக்கீங்க.
அவர்களிடமிருந்து தப்பிச் செல்லும் பெண்களை பின்னால் நீண்ட தூரம் துரத்தும் வீடியோ காட்சிகளும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.